மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு மகளிர் காவல்துறை சார்பில் மகளிர் உதவி எண் நூற்று எண்பத்தொன்று குறித்தும், பெண்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் காவல் உதவி செயலி குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் மதுரை மாநகர காவல்துறை சார்பில் விழிப்புணர்வு மாராத்தான் ஓட்டப்பந்தயம் நடைபெற்றது. இதில் மதுரை மாநகர காவல் சரகத்திற்கு உட்பட்ட அனைத்து காவல் நிலையம், ஆயுதப்படை உள்ளிட்ட அனைத்து பிரிவு காவல்துறையிலும் பணிபுரியும் மகளிர் காவல்துறையினர் மற்றும் அரசு மருத்துவக்கல்லூரி, மீனாட்சி மகளிர் கல்லூரி, லேடிடோக் கல்லூரி, பாத்திமா கல்லூரி உள்ளிட்ட பதினாறு கல்லூரிகளை சேர்ந்த மாணவிகள் என இரண்டு ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட விழிப்புணர்வு மாராத்தான் ஓட்டப்பந்தயத்தினை மாநகர காவல் ஆணையர் லோகநாதன் மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்து கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதனையடுத்து இரண்டு ஆயிரம் மகளிர் காவல்துறையினர் கல்லூரி மாணவிகள் உற்சாகமாக மாராத்தான் ஓட்டப்பந்தயத்தில் கலந்து கொண்டு மூன்று கிலோ மீட்டர் தூரத்திற்கு மதுரை ஆயுதப்படை மைதானத்தில் தொடங்கி ஐயர்பங்களா சென்றடைந்து பின்னர் மீண்டும் ஆயுதப்படை மைதானத்தை வந்தடைந்தது. மாராத்தான் நடைபெறும் சாலை முழுவதும் போக்குவரத்து நிறுத்தப்பட்டு பெண்களுக்கான காவல்துறை பாதுகாப்பை எடுத்துரைக்கும் வகையில் முழுமையான காவல்துறை பாதுகாப்புடன் மாராத்தான் நடைபெற்றது. முன்னதாக ஆயுதப்படை மைதானத்தில் கல்லூரி மாணவிகளோடு இணைந்து மகளிர் காவல்துறையினர் உற்சாகமாக இசைக்கு ஏற்பட நடனமாடி தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி ஒருவருக்கொருவர் மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இந்த மாராத்தான் ஓட்டப்பந்தயத்தில் பதினைந்து நிமிடத்தில் மூன்று கிலோ மீட்டர் தூரத்தை கடந்து முதல் மூன்று இடத்தை பிடித்த லேடி டோக் கல்லூரி மாணவிகள் ஐஸ்வர்யா, ரச்செல், ஷனா ஸ்டெல்லா ஆகிய மாணவிகளுக்கு கைதட்டி உற்சாகமாக வரவேற்று வாழ்த்தினர். போட்டியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் காவல்துறை சார்பில் உணவு குடிநீர் உள்ளிட்ட வசதிகள் ஏற்படுத்தி தரப்பட்டன. இதனை தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய கல்லூரி மாணவிகள். Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.